Hello friends, welcome back to our channel.
Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு என்ன வீடியோனா, இன்னைக்கு வந்து நம்ம கோவிலுக்கு கிளம்பிட்டோம். இன்னைக்கு வெட்னஸ்டே. என்னடா கோவிலுக்கு போறோம்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு வந்து சனி பயிற்சி அப்படின்ட்டு வீட்டுல இருந்து கால் பண்ணி சொன்னாங்க.
ஆமாம்.
அதுக்காக நானு, என்னோட ஹஸ்பண்ட், என்னோட தம்பி எல்லாம் கோவில் கிளம்பிட்டு விளக்கு போட சொன்னாங்க போயிட்டு. அதுக்காக கோவில் கிளம்பிட்டு இருக்கோம்.
ம்.
சரி, அது ஒரு வீடியோ மேக் பண்ணி போலாமே அப்படின்ட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். போற வழியில நம்ம என்னென்ன பண்றோம், என்னென்ன பாக்குறோம் அப்படின்றத நம்ம வந்து வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு இருக்குங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் நீங்க வந்து உங்களோட சப்போர்ட்டை வந்து எங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கணும்.
ரொம்ப நன்றி. ஆமாம். ம்.
வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
ம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்றது எங்களுக்கு காமிக்குது.
ம்.
கீழே ரெட் கலர்ல இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல்னு கொடுத்தீங்கன்னா நாங்க போடுற எல்லா வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு வரும்.
ஓகே,
சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாரெல்லாம் நீங்களும் சனி பயிற்சிக்கு சாமி கும்பிட்டீங்க, எந்த டெம்பிளில் வந்து சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. போகலாமா வீடியோக்குள்ளே?
என் ஆசையெல்லாம் உன் இறுக்கத்திலே என் ஆயுள் வரை.
ஒரு ரெண்டு ரவுண்டு போனால் தான் கரெக்டாக இந்த ரோட்டில். திடீர்னு எடுத்தோன்னா டிராஃபிக்ல எப்படி வரும்?
சாமிக்கு இந்த நாலு பூவும் போடலாம். இது காதல் சாமி.
வாங்கிக்க, சாமிக்கு வந்து போக போகிறோம், வாங்கிக்க.
அஞ்சாவது பூ போடும்.
ரெண்டு ஆர்ச் வச்சுருக்காங்க உள்ளே.
5:30ல இருந்து 7:30 மணி வரைக்கும் இருக்கும்.
ஆமாம், இது ஆனால் ஆன்லைனில் இந்த டைம் தான் போட்டிருந்தா கரெக்டாக அந்த டைமுக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க.
யாருமே கொடுக்கல.
சாமிக்கு இந்த அந்த பூ கொடுத்துருந்தாங்க.
ம். தட்டு அவங்களுக்கு கொடுத்துருங்க.
ம், காட்டு, நான் தட்டை கொடுத்து.
ஒரு ஓரமாக உட்கார வச்சா தான் போதும்.
உட்காரலாம்.
ம். கூட்டம் நிறையா வந்துச்சுல்ல இன்னைக்கு சனி பயிற்சிங்கிறதுனால.
ம்.
யாரெல்லாம் நீங்கள் சாமி கும்பிட்டுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த திருநீர்லாம் வந்து எதில் வைக்கிற?
என் ஏடிஎம் கார்டு கவர்.
அதை பத்திரமா வை, அது நம்ம சாமி ரூமில் வைக்கணும். அதை.
அவன் கார்ல இருக்கானா சத்யா?
ம்.
என்னோட பூ
ம். சாமி கும்பிட்டாச்சா?
இருக்கானா? மாமோய் என்ன பண்றீங்க? இங்க பிரசாதம் ரெடி ஆகிட்டு இருக்கு.
அதை காட்டாத.
அவர் நீ தானே இப்படி கண்ணு காட்டுன. என்ன பண்றீங்க? நீ எதுக்கு இப்படி முடிச்சுட்டு உட்காந்துருக்கன்னு எனக்கு தெரியுது. நல்லா கரெக்டான இடம் பார்த்து தான் வந்து உட்காந்துருக்க. ம்.
சும்மா இப்போ சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பிரசாதம் எல்லாம் தந்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து நம்ம கிளம்பிட்டோம். சனி பெயர்ச்சி வந்து இப்போ ஒரு சில ராசிக்கெல்லாம் வந்து இந்த தோஷம்லாம் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அதான் இதோட கலைஞ்சிச்சு இல்லை.
ம்.
வேறு யாரெல்லாம் சனி பெயர்ச்சி அன்னைக்கு எந்தெந்த கோயிலுக்கு போனீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து சாமி.
இருட்டா இருக்குல்ல, தெரியல சரியா.
ம். ஆமாம்.
போய் போய் போய்
ம். வந்து என்ன பண்ணுறீங்க?
பொங்கல் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
நீ வந்தாலும் முடிஞ்சா?
நீங்களும் சாப்பிடுங்க, நல்லா இருக்குங்க.
அந்த மிளகா தூக்கி கீழே வச்சு காரமாக இருக்கும்.
போட்டுக்கலாம்.
சரி சொல்லு.
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிடுங்க.
சாமியை பற்றி சொல்லணுன்னா
சாமி வந்து திருப்தியா கும்பிட்டு முடிச்சாச்சு. இன்னைக்கு சனி பயிற்சி, அதுக்காகவே தனியா அங்க அபிஷேகம் பண்ணாங்க.
ஆமாம், இந்த கூட்டத்தெல்லாம் நம்ம எதிர்பார்த்து வரல, நல்ல கூட்டமாக இருந்துச்சு.
எல்லாருமே இன்னைக்கு சனி பயிற்சிக்காக தான் வந்திருக்கிறாங்க.
ம்
நான் சரி தெரியல, எனக்கு கோயில் தெரியலையா, இங்க எப்படி இருக்கும்னு தெரியல. ஆனா வந்து பார்த்தா இங்க அதுக்கான அபிஷேகமும் நடந்துட்டு இருக்கு.
சரியான கூட்டம். அங்கே பாரு, அது பைக்கு, இங்காண்ட காரு, எக்கச்சக்க பேர் வந்தாங்க அன்றைக்கி கூட்டமாக. இல்லை இந்த தாமரை குளம்லாம் நான் பகலை பார்க்குறப்ப ஓரளவு நல்லா இருந்தது.
பகல்ல நல்லா இருக்கும்.
இப்போ நைட்டுங்கிறது சரியாக தெரியல, ஃபுல்லாகவே தாமரை தான். ஒரு வழியாக நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இது வந்து ஆமாம், யாகம் நடத்தி சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஒரு திருப்தியாக இருந்தது.
நல்லா திருப்தியா சாமி கும்பிட்டு முடிச்சோம்.
பக்கத்துலேயே க்ளோஸ்அப்பாக நின்று நாங்களும் சாமி பார்த்துட்டு ஒரு மாதிரி இந்த தோஷம்லாம் வந்து இது ஒரு சில ராசிங்களுக்கெல்லாம் வந்து
சனி பயிற்சிக்காக நாங்க இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறோம்.
ஆமாம், ஒரு சில ராசிக்காரங்கெல்லாம் வந்து இந்த துஷ்ட சக்தி எல்லாம் வந்து போயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சாமி கும்பிட்டு.
துஷ்ட சக்தி இல்லை, அது கெட்டது நீங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த போல தான். சரியா?
என்னை பிடிச்ச 7.5 சனி முடிஞ்சா சரிதான்.
இதோட முடிஞ்சிருது. சரிங்களா? அதனால் வந்து எல்லோரும் ம் ம் சாமிக்குள்ளே வந்து அது அபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம மட்டும் போய்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் அது ஒரு திருப்தியாக இருக்காதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வீடியோலாம் எதுவும் எடுக்கல.
இந்த வீடியோ வந்து குட்டியா தான் இருக்கும், நாங்க அவ்வளோவா கேப்சர் பண்ணல.
சரிங்களா? சாமி நல்லா திருப்தியாக கும்பிட்டுட்டு இங்கே நம்ம சென்னை அவுட்டர்லேயே வந்து இன்னும் ஒரு சிறப்பாக சனி பயிற்சி ஈஸியாக பக்கத்துலேயே கும்பிட்டாச்சு. நம்ம வீட்டிலேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தான்.
வீட்டுக்கு பக்கத்துல தான் இருக்கும்.
சாமி கும்பிட்டு திருப்தியாக பிரசாதம் சாப்பிட்டு, இதுக்காக தான் பிரசாதம் போடுறது, நான் பிரசாதம் இல்லையா அப்படின்னு நினச்சி நான் வந்து பயந்துட்டேன்.
போயிட்டு பிரசாதம் கொடுக்குற இடத்துக்கு பக்கத்துலயே உட்காந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
நான் வீடியோ எடுத்துட்டு பாருங்க.
அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு தான் போட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த நந்தி எல்லாத்துக்கும் நம்ம விளக்கெல்லாம் போட்டுட்டு இந்த சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளில பிரசாதம் வாங்கிட்ட உடனே வெளில வந்தாச்சு. வெளில வந்துட்டு பார்க்கிங் வந்தாச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி போக வேண்டியதான். ஓகே கைஸ், நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டு வரதுக்கு மணி ஒரு 9 மணி ஆயிடுச்சு. நீங்கள் யார் யாரெல்லாம் கோயிலுக்கு போனீங்க, எந்த எந்த டைமில் சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அடுத்தடுத்து எந்த மாதிரி வீடியோ போடணும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்களா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, பாய். நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.